எல்லாருக்கும் நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஸ்பிரிச்சுவல் அலை அஹ், நேயர்கள் அனைவருக்கும் எங்களது ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சத்சங்கம் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சத்சங்கம் ஆனது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெரியவா நாமஜபம் ஜபிக்கிறதுக்காக ஆரம்பித்த யஜ்யம். இருபது கோடி என்ற இலக்கில் பண்ணணும்னு ஆரம்பித்து இன்னைக்கு சகஸ்ர கோடி முடிச்சு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி நாமஜபம் ஆயிருக்கு. அது தவிர இப்போ வந்து பெரியவாளோட பிராண பிரதிஷ்டை பால பால பாலராமரோட பிராண பிரதிஷ்டையில ஆரம்பிச்சு இன்னைக்கு இது வரைக்கும் ஒரு அறுபது கோடி நாமஜபம் எல்லாருமா ஜபிச்சிருக்கா. அரவுண்ட் the world இந்த பெரியவாளோட நாமஜபம் எங்கும் ஒலிச்சுட்டே இருக்கு. அதாவது பிரீத் இன் பண்ணும்போதும் ராம அஹ், பெரியவா நாம ஜபம், பிரீத் அவுட் பிரீத் அவுட் பண்ணும்போதும் நாம ஜபம் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாருமா இந்த கைங்கரியத்தில் ஈடுபட்டு இருக்கா. நம்ம ரொம்ப நாள் ரொம்ப நாளாக ஒரு பெரியவாளுக்கு ஒரு குடில் வரணும்னு நம்ம சத்சங்கம் சார்பாக நம்ம நம்ம வேண்டின்னு இருந்தோம். அதனோட அந்த கனவுகள்லாம் இப்போ நன் நினைவுக்கு வரப்போகிறது. அதுக்காக ஒரு சின்ன ஒரு குட்டி விஷயம் இன்ஃபர்மேஷனையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அதாவது சைதாப்பேட்டையில் இந்த சத்சங்கமானது ஒரு வாடகை வீட்டில் நடந்துட்டு இருக்கு, சிங்கிள் பெட்ரூம் இடத்துல. அதில் வந்து ஒரு குடில் அமைக்கலாம், நம்ம வந்து வாடகையில் இருக்கோமே, வீ- வீட்டுக்கார கா- ஆஹ், காலி பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தம் வந்தது. ஸோ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா வேற ஒரு இடத்த பார்க்கணும், சொந்த சொந்த இடம் இருந்தால் பெரியவாளுக்கு நல்லதுன்னு ஒரு முடிவு பண்ணி இந்த ந- ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நைன் தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இதை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து கொஞ்சம் அமௌண்ட் கலெக்ட் ஆனது. ஆனால் பெரியவாளுக்காக அதை மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம் அந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு ஆஃபர் வந்தது. அதில் தான் நம்ம போய் இறங்கினப்போ அப்போ என்னாச்சு அப்படின்னா பெரியவா அந்த அந்த இதெல்லாம் ஒத்துக்கலை. சரி சைதாப்பேட்டையில் கிரவுண்டு பார்க்கலாம் அப்படின்னா அந்த கிரவுண்டுக்கும் பெரியவா உத்தரவு தரல. இப்போ பெரியவா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ம், மாம்பலத்தில் ஒரு இடம் இருக்கு, வந்து பாருங்க அப்படின்னா. ஸோ இந்த மாம்பலத்தில் கோதண்டராமர் கோவில் தெருவில் ஒரு இடம் இருக்குன்னு கொண்டு போய் பார்த்தோம். அதை பார்த்ததுல ரொம்ப முக்கியமான சந்தோஷமான விஷயம் என்னென்னா, முதல்ல ப்ராக்சிமிட்டியை பொறுத்த மட்டும் பத்து நிமிஷம் மா மாம்பலம் மாம்பலம் ரயில் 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 நிலையத்துக்கு பக்கத்தில். இன்னொன்று நம்ம டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பன்னெண்டு நிமிஷம் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸு. ஸோ இந்த மாதிரி அமைப்பில் அமைஞ்சிருக்கு. அவளை போய் பேசும்போது தான் தெரிஞ்சுது நம்ம ஜெயேந்திர பெரியவா பாதம் பாத ஸ்பரிசம் பட்ட பூமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது மாத்திரம் இல்லை, அந்த கிரகத்துக்கு பேரே பெரியவா கிரகம், ஜெயேந்திர ஜெயேந்திர கிருபாங்கிறது அந்த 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 கிரகம் கிரகத்தோட பேர். இதில் நமக்கு வந்து பெரியவாளுக்கு அபிஷேகத்துக்காக அது தீர்த்த கிணறும் அங்கே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த கைங்கரியத்தில் நீங்கள் எல்லாரும் ஈடுபட்டு பெரியவாளோட குடில் சீக்கிரம் அமையறதுக்கு எல்லாருமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்குண்டான திரவிய சகாயங்களையும் நீங்கள் வந்து செலுத்தி உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கையும் இந்த இன்ஃபர்மேஷனை ப பகிர்ந்துண்டு இந்த பெரியவா குடில் சீக்கிரம் அமையறதுக்கு எல்லாருமா பிரார்த்தனை பண்ணுங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். நமஸ்காரம். பெரியவா இருக்க.
போட்டோ எடுக்கலன்னு சொல்லும் போதே எடுத்துக்கணும். நான் நான்
தெரிஞ்சதுன்னா.